மூளை சுறுசுறுப்பாக இருக்க வேண்டுமானால் மூளைக்கு ஆயுர்வேத பராமரிப்பு அவசியம். இப்போது நான் சொல்வது சில சின்ன சின்ன பழக்கங்கள் ஆகலாம். ஆனால் அதை சீராக செய்யும் போது உங்கள் ஞாபகம், நினைவாற்றல், ஒருங்கிணைப்பு எல்லாமே மேம்படுகின்றன. ஒன்று, தினமும் பத்து நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். இது நம் புத்தியை வலிமையாக்கும். இரண்டு, தினமும் நடைபயிற்சி அல்லது யோகா செய்தால் மூளைக்கு ஆக்சிஜன் சப்ளை அதிகரிக்கிறது. இதனால் தெளிவும் எச்சரிக்கையும் அதிகரிக்கின்றன. மூன்று, தினமும் சிறிது நேரம் புத்தகம் படித்தால் மூளை புதிய விஷயங்களை உடனடியாக கற்றுக்கொள்ளும். இதில் நம் சிருஷ்டித்திறனும் சொற்கழ்வும் வளர்த்துக் கொள்ளலாம். நான்கு, நல்ல நட்பு, நல்ல வார்த்தைகள் பேசுவது மென்டல் ஸ்டிமுலேஷன் தரும். நல்ல எண்ணங்கள் உறுதியான முடிவுகளை எடுக்க உதவுகின்றன. ஐந்து, குறைந்தபட்சம் ஏழு எட்டு மணி நேரம் நன்றாக உறங்குவது அவசியம். இது மூளையின்க்கு மிகவும் முக்கியமானது. இதனால் மேமோரி, போக்கஸ் ஆகியவை பலமாகும். இந்த ஐந்து டிப்ஸும் உங்கள் மனநலத்திற்கு சக்தி தரும். இனிமேலாவது உங்கள் மூளையை கூர்மையாக்க இந்த ஆயுர்வேதிக்கை பின்பற்றுங்கள். இதைப் போன்ற இன்னும் பல இயற்கையான பிரெயின் ஹெல்த் குறிப்புகளுக்கு எங்கள் நாகேஸ்வர் ஆயுர்வேதிக் பக்கத்தை போலோ செய்ய மறக்காதீர்கள்.